அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்றைக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். அது என்னது, உம் பிரம்மத்தை மாயை மறைத்து விட்டது என்று சொல்வது உண்மையா பொய்யா அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம், சரியா? ஏன்னா ஜென்ரலாக எல்லாரும் ஒரு ஞானத்தை பத்தி பேசும்போது என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆஹ் உண்மையை இந்த மாயை வந்து மறைத்து விட்டது, அல்லது ஞானத்தை அஜ்ஞானம் மறைத்து விட்டது. எக்ஸாம்பிள்ஸ் வந்து தண்ணீரை பாசி மறைப்பது போலே, கண்ணாடியை தூசி மறைப்பது போலே, சூரியனை மேகம் மறைப்பது போலே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்லி, இப்படி நாம் எல்லாரும் ஞானிகள் தான், ஆனா அதை அஜ்ஞானம் என்ற ஒரு போர்வை நம்மை போர்த்தி நம்மை இல்லாமல் செய்து விட்டது, நம்மளை காணாமல் ஆக்கிவிட்டது, நம்மளை நாமளே தேடுற நிலைக்கு அது கொண்டு போய் விட்டுடுச்சு. எது விட்டுடுச்சுன்னா அந்த மாயை விட்டுடுச்சு என்றெல்லாம் நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறோமே, இது உண்மையா என்று ஒரு சர்ச்சையை நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய ஸ்கிரிப்சர்ஸ்ல வேற அதுதான் சொல்லியிருக்கு. அந்த பாம்பு தான் உண்மை, ஆனா சாரி கயிறு தான் உண்மை, ஆனா அது பாம்பா பார்த்ததுனால கயிறு மறைஞ்சிருச்சு. ஓ, பாம்பு கயிறை மறைச்சிருச்சு. அப்ப நீங்க டார்ச் லைட் அடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அங்க பாம்பு தெரியாது. ஞான கண் கொண்டு பார்த்தால் மட்டும்தான் அந்த பாம்பு தெரியாது, கயிறு தெரியும். அஞ்ஞான இருள பார்க்கும்போது தெரியாது, ஞான ஒளியில பார்க்கணும் என்றெல்லாம் வந்து இந்த ஸ்கிரிப்சர்ஸும் சொல்லுதே, இவைகளெல்லாம் உண்மையா என்ற ஒரு ஆய்வை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். ஸோ நீங்கள்லாம் எக்ஸ்பர்ட்ஸ், அதனால ரொம்ப தெளிவா சொல்லிட்டீங்க, மாயையால பிரம்மத்தை மறைக்க முடியாது என்று. அதுதான் உண்மை. ஏன் அது உண்மை அப்படின்னா, பிரம்மமே தானே மாயையா இருக்கு. என்னையே நான் மறைக்கிறேன் அப்படிங்கிறது எப்படிங்க முடியும்? How is it possible? இப்ப நானே ஆஹ் பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்ப நான் பிரம்மம், பிரம்மம் அப்படிங்கிறது இப்போ ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு வேஷத்தை போட்டு வந்துருச்சு அப்படின்னு இருக்கட்டும். ஒரு நடிகன் ஒரு பிச்சைக்கார வேஷத்தை போட்டு வந்துட்டான்னு இருக்கட்டும். இப்போ நடிகனை எது மறைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க? அந்த பிச்சைக்கார வேஷம் மறைச்சிருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை பேசுறதா இருந்தா how foolishness it is. பிச்சைக்கார வேஷமாக இருப்பதுவே பிரம்மம் தானே, அது நடிகன் தானே. அப்போ ஆஹ் நடிகனே நடிகனை மறைத்து விட்டான்னு சொல்லுவீங்களா? என்னையே நான் மறைத்து விட்டேன்னு சொல்ல முடியுமா? How could I hide my செல்ஃப்ங்க? என்னையே நான் எப்படிங்க மறைக்க முடியும் அல்லது மறக்க முடியும்? நம்ம ரெண்டு விஷயம் பேசுறோம், மறைச்சிருச்சுன்னு சொல்றோம், இல்லைன்னா நம்ம மறந்து போயிட்டேன், நான் என்னை மிஸ் பண்ணிட்டேன். இந்த ஞானம் என்பது நம்மை நாம் உணர்வது. இத்தனை ஏன் என்ன உணரல, நான் மறந்து போயிட்டேன், நான் யாருன்னே நான் எனக்கு தெரியாம போயிடுச்சு, மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. என்ன எப்படிங்க நான் மறக்க முடியும்? என்னது இருப்பு எப்படிங்க நான் மறக்க முடியும்? How it is possible என்ற மாதிரியே வருகிறது. அப்ப நம்ம ஆனா என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, இந்த மாயை மறைச்சிருச்சு. மாயைனா என்ன? நான் போட்ட வேஷம். நான் ஒரு வேஷம் போட்ட உடனே ஏன்னா நான் மறந்துடுவேனா? எது மறைச்சிருச்சு? பிச்சைக்கார வேஷம். பிச்சைக்கார வேஷங்கிறது நான் தானே, பிச்சைக்கார வேஷத்துல இருக்கிறது நான் தானே. அப்போ மறந் மாயை மறைச்சிருச்சுன்னா என்னையே நான் மறைத்தது அப்படிங்கிற மாதிரி வருது. அது முடியாது என்ற விஷயத்தை தான் நம்ம அடிக்கடி பேசிட்டு இருக்கோம். நான் சாட் ஜிபிடியில பயங்கரமா அனலைஸ் பண்ணி பார்த்தேன். அதுதான் என்னதான் சொல்லுது அப்படின்னு பார்த்தா, அது வந்து மறைச்சிருச்சு அப்படின்றதுக்கு சான்ஸே இல்லப்பா, ஆஹ் மங்க வைக்குதுன்னு வேணா சொல்லிக்கலாம் என்று நிறைய ஸ்கிரிப்சர்ஸ்ல சொல்லியிருக்கான். சரியா? என்ன சொல்லியிருக்கு? மறைச்சிருச்சு அப்படின்னு சொன்னான். இப்ப பிரம்மமும் வேற, மாய வேற, இப்படி ரெண்டு வேற வேறையா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா இது இதை மறைத்து விட்டதுன்னு ஆயிடும். அப்ப ரெண்டு வேற வேறையா இருந்தாதான் மறைக்கவே முடியும். நானே என்ன மறைக்க முடியாது. நானும் இன்னொன்னு இருந்தா அந்த இன்னொன்னு என்ன மறைக்கணும் அப்படின்றது சொல்லலாம் இல்லையா? டுவாலிட்டி இருந்தாதான் ஒண்ணு இன்னொன்னு மறைக்க முடியும். இருக்கிறதே ஒன்னா அதுவே அதுவே மறைத்து கொண்டதான் அப்படின்னா என்னையே அது அப்படின்னு சொல்லும்போது உடனே அது விளக்கம் கொண்டு வருது. என்ன கொண்டு வருதுன்னா மறைத்தல் அல்ல. இங்கிலீஷ்ல வந்து ஹைடிங், அப்ஸ்கியூரிங் அப்படின்னு ரெண்டு வார்த்தை யூஸ் பண்றாங்க. அப்ஸ்கியூர் அப்படின்னா தமிழ்ல வந்து மங்க மங்கடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. சரியா? ஸோ அத்வைத சித்தாந்தமே கொலாப்ஸ் ஆயிடும். பிரம்மத்தை மாயை மறைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அத்வைதமே கொலாப்ஸ் ஆயிடும். ஏன்னா துவைதம் இருந்தா மட்டும்தான் மறைக்க முடியும் இல்லையா? அப்ப மாயைக்கு தனி இருப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடும் அப்படின்னா. அப்ப அப்படி சொல்ல முடியாது. அப்ப என்ன எப்படிதான் சொல்லி விளக்குறது அப்படின்னா, அந்த வினோத் சொன்ன அந்த எக்ஸாம்பிள கொண்டு வர்றாங்க. சூரியனை மேகம் மறைக்காது, ஆனால் மங்க வைக்கும் இல்லையா? அந்த மாதிரி அது கொஞ்சம் மங்கடிச்சிருச்சுப்பா. எப்பா நீ பிரம்மம் தான், ஆனா அந்த ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற வேஷம் போட்ட உடனே அந்த பிரம்மங்கிறது கொஞ்சம் உனக்கு வந்து, ஏன்னா இது ஸ்பஷ்டமா இந்த வேஷத்துல மூழ்கிறதுனால ஆஹ் அந்த பிரம்மங்கிறது கொஞ்சம் மங்கின மாதிரி இல்லையா என்ற ஒரு விளக்கம் கொடுக்க முயற்சி பண்ணுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓ, வேஷத்துல நான் மூழ்கிறதுனாலே என்று சொன்னாலும் மூழ்குவது யார்? நான் தான். அப்போ மூழ்குபவனே எப்படி நான் மூழ்குவதை மறைக்க முடியும்? அதாவது நான் என்னை மறந்து விட்டேன் அப்படின்னு சொல்லணும்னா, அந்த வேஷம் அப்படிங்கிறது நானே தான் அந்த வேஷத்தில் இருக்கிறேன். அப்ப நான் இந்த வேஷத்தில் இருக்கும்போது அந்த வேஷம் என்னை மறைக்க முடியும் அப்படிங்கிறது டோட்டலி இல்லாஜிக்கலாக தான் இருக்கிறது என்றுதான் வருகிறது. அப்ப மங்களிக்கவும் முடியாது என்பதுதான் உண்மை. சூரிய வெளிச்சத்தை கொண்டுதான் அந்த மேகம் மறைத்துக் கொண்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இங்க இது எல்லாமே எப்படி சொல்லுது அப்படின்னா, சாயங்கால வேலையில இந்த கயிறு பாம்பா தெரியுது. இந்த சாயங்கால வேலையை லைட்டுன்னு ஒண்ணு கொண்டு வரோம்ல, அது மூணாவதா ஒண்ணு இல்லை, இருக்கிறதே ரெண்டு தான். ஒண்ணு பிரம்மம், அதுவே மாயையா இருக்கு. அது மாயா இருக்கிறதுனால, பொய்யா இருக்கிறதுனால இங்க இருக்கிறதே ஒண்ணு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப மூணாவதா ஒண்ணு கொண்டு வரக்கூடாது. அது சும்மா நாச்சுக்கும் ஸ்கிரிப்சர்ஸ்ல புரிய வைக்கிறதுக்காக நமக்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மங்கிய ஒளிகள்னு பார்த்தா அந்த மங்கிய ஒளிங்கிறது எங்கிருந்து வந்தது?
இருக்கிறதே ஒண்ணுன்னா அந்த கயிறு தான் பிரம்மம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த பிரம்மத்துக்கு இருந்து தான் அந்த மங்கிய ஒளி வர முடியும். அப்போ வேணும்னே தான் மங்கிய ஒளி போல் நான் ஆகிக்கொண்டிருக்கிறேன். அப்போ அறியாமை என்ற வேஷத்தை தான் நான் எடுக்க முடியும். சரி, அந்த மங்கியது அப்படின்றது கூட நான் வேண்டுமென்றே என்னை மறப்பது போல் என்னால் நடிக்கத்தான் முடியுமே தவிர என்னை எப்படி மறக்க முடியும் அப்படிங்கிற நான். அப்போ முழுக்க முழுக்க என்னை நான் மறந்தது போல் அங்கே ஒரு நடிப்பை வெளிப்படுத்தலாம். நேற்று சூப்பரா சகுந்தலாமா என்கிட்ட நடிச்சிட்டு இருந்தாங்க. நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எப்படியாவது ட்ரை பண்ணி நான் வந்து என்னை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இது நடிப்பு தானே அது. அவர்களை அவர்கள் எப்படி தேட முடியும்? இங்க நான் வந்து இன்னொருத்தனை தேட, நானே என்ன தேடுறேன் அப்படிங்கிறது என்ன இது லூஸ்தனமா இல்லையா? அது டோட்டலா அப்படி சொல்றாங்க அப்படின்னா நடிக்கிறாங்கன்னு அர்த்தம். நானே என்ன தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம், இல்லை நடிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? சோ இந்த இடத்துல இங்க இருக்கிறதே பாம்பு தான், அதுவே மங்கிய ஒளி ஆகிறது அப்படின்னா அறியாமையை எடுத்துக்கொள்கிறது. அழகா வேதத்துல என்ன சொல்றோம் அப்படின்னா ஆஹ் விசேஷ அஜ்ஞானம் அப்படின்னு சொல்றோம். சரியா? அறியாமைன்னா வேணும்னே மங்குறது. நான் ஞானமா இருந்து கொண்டு வேணும்னே அஞ்ஞானமா ஒரு வேஷத்தை தரிக்கிறது. அப்போ வேண்டுமென்று அஞ்ஞான வேஷத்தில் இருக்கின்ற நான் என்னை நான் மறந்து விட்டேன்னு சொல்லக்கூடாது. மறந்தா மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு வேணா சொல்லலாமே தவிர மறந்து விட்டேன் என்பதற்கு சாத்தியம் இல்லை என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. சரியா? ஏன்னா மூணாவதா ஒண்ணுமே இல்லை, இல்லை இருக்கிறதே ஒண்ணுதான். அதுவே வேண்டுமென்றே நடிப்பிற்காக மங்கிய ஒளியாக அதுவாக மாறி அப்படின்னா அறியாமையாக அதுவாக மாறி அது வந்து வேஷத்தை போடுது. என்ன வேஷம் வேணா போட்டுக்கோங்க. அந்த வேஷம் வந்து இதை மறைத்து விட்டு மறைத்து விட்டது என்று சொல்வதற்கு மட்டும் அங்கே வாய்ப்பில்லாமல் இருக்கிறது என்றுதான் வருகிறது இல்லையா? அப்ப நான் அடுத்த கேட்ட கொஸ்டினுக்கு வந்து பதிலே சொல்ல முடியாம போயிடும். இங்க அப்போ அறியாமையினால என்ன மறந்துட்டேன் அப்படின்னீங்கன்னா அந்த அறியாமை யாருக்கு? பிரம்மத்துக்கா அல்லது பிரம்மம் எடுத்துக்கொண்ட வேஷத்துக்கா அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்கு. வேஷத்துக்கு அப்படின்னு சொன்னா அந்த வேஷம்ங்கிறது ஒண்ணுமே இல்லை, இது ஜடம். பிரம்ம வேஷம் போட்டாதான் அது உசுர் வரும் இல்லையா? அப்படிதான் நம்ம பார்த்திருக்கோம். உடல் மனம் புத்தி அனைத்துமே ஒரு ஜடம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இவைகளுக்கு இது எப்படி என்ன மறைக்க முடியும்? அப்போ பிரம்மம் அந்த வேஷத்தை எடுத்தா மட்டும்தான் அதுக்கு உசுர் வர்ற மாதிரியே இருக்கு. அப்போ அறியாமை ஆஹ் அந்த ஜடத்துக்குன்னு சொல்ல முடியாது, வேஷத்துக்கு அறியாமைன்னு சொல்ல முடியவே முடியாது. அப்ப பிரம்மத்துக்கு அறியாமைன்னு சொல்ல போறீங்களா? இப்ப பிரம்மத்துக்கே அறியாம வந்துருச்சுன்னா அப்புறம் பிரம்மம் எப்படி அறியாமையே கடைசி வரைக்கும் இருக்கவா? இப்ப பிரம்மத்துக்கும் அறியாமைன்னு சொல்ல முடியாது, வேஷத்துக்கும் அறியாமைன்னு சொல்ல முடியாது. அப்படின்னா இப்போ அறியாமை என்ற வேஷத்தில் நாம் எல்லாம் நடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர உண்மையிலேயே அறியாமை என்பது பிரம்மத்துக்கும் இல்லை வேஷத்துக்கும் இல்லை என்று புரிகிறதா? ஏன்னா பிரம்மமும் வேஷம் ஒண்ணுதானே.
வேற வேறையா இருந்தா தானே, பிரிச்சு பார்த்தா தானே. இங்க ரெண்டுன்னு இருந்தா எல்லாமே சாத்தியம்தான். அப்ப ரெண்டுன்னு இல்லாத வரைக்கும் இங்கே அறியாமை என்ற சுவடு இல்லவே இல்லை என்பது நீங்க அப்சல்யூட் வியூ பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது, பாரமார்த்திக சத்தியம் என்ற முழுமையான ஞான கண் கொண்டு பார்க்கும்போது, நீங்கள் வேஷமேற்றுக்கொண்டு வேணுமானால் விவகாரத்திலே நடிக்கலாமே தவிர உண்மையில் அங்கே அறியாமை என்ற பேச்சிற்கு இடமே இல்லை என்றுதான் வருகிறது என்பதை புரிந்து கொள்ளும் நோக்கத்தோடு தான் இன்றைய விவாதத்தை நாம் நடத்தினோம். ஸோ இதனுடைய புரிந்து கொள்வதன் நன்மை என்ன அப்படிங்கிறத சொல்லணும் இல்லை, இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எதையா தெரிஞ்சு என்னையா போதுன்னு கேட்டுறாதீங்க. So we cannot cheat our self by saying that என்னங்க பண்றது, நான் வந்து அறியாமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு திரிகிறதுன்றது இதன் மூலமா அவாய்ட் பண்ணப்படுகிறது. நாம் எல்லாமே என்ன பண்ணினாலும் அதை ஞானத்தோடு ஞான ஒளி கொண்டு தெரிந்து புரிந்து தெளிவோடு செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நம்மளை நாமளே ஏமாத்திக்கிறதுக்குன்றதுக்கு சான்ஸே இல்லை என்ற ஒரு விஷயம்தான் இந்த விஷயத்திலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது. ஸோ நீங்க என்ன செய்தாலும் அழுதி, அதான் நாம இன்னொரு கிளாஸ் நம்ம பார்த்தோம்ல, நீங்க சச்சிதானந்த சொரூபங்க, நீங்க வெளிப்படுத்துறது எல்லா எமோஷன்ஸுமே நடிப்புங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதோட கூட லிங்க் பண்ணுங்க, ரொம்ப ஈஸியா பொருந்தும். அந்த கிளாஸ் திரும்ப திரும்ப கேட்க வேண்டிய கிளாஸ். அப்போ அந்த சச்சிதானந்த சொரூபமாவே நான் இருக்கிறேன், நான் அழுவேன், சிரிப்பேன், குதிப்பேன், செய்வேன், எல்லாமே என் சொரூபமே அப்படி நடிக்கும், என் சொரூபமே கீழே இறங்குற மாதிரி நடக்கும், மேல போற மாதிரி நடக்கும். சொரூபந்தான் மேலையும் நடிக்குது கீழேயும் நடிக்குது என்று பார்க்கும்போது அது வந்து என்னை, அது என்னை அப்படின்றதுக்கு ரெண்டு இல்லை, இதுதான் அதுவா இருக்கு, இதுதான் இதுவா இருக்கு. அதனாலதான் அதுவும் பெர்மனண்டா நீடிக்கல, இதுவும் பெர்மனண்டா நீடிக்கல, ஆட்டோமேட்டிக்கா அது வந்து சேர்ந்துருது இங்கேக்கே. என்ன எவ்வளவு பெரிய ஹைப் வந்தாலும் ஒரு கோடி ரூபாய் வந்தாலும் அந்த சந்தோஷம் நிலைச்சு இல்லை இல்ல, எவ்வளவு லாஸ் ஆனாலும் அதுவும் வந்து துக்கம் நிலைச்சு இல்லை இல்ல. அப்ப இதுவும் நடிப்பு அதுவும் நடிப்பு தானே. அடுத்த செகண்ட் ரிலாக்ஸ் மோடுக்கு வரவே இல்லை. அப்ப அந்த ரிலாக்ஸ் மோட மோடே தான் சும்மா நாச்சுக்கும் அப்படி இருந்தது, இந்த ரிலாக்ஸ் மோடே சும்மா நாச்சுக்கும் தானே இப்படி இருந்தது. அப்போ எப்படி பார்த்தாலும் பாத்தீங்களா சும்மா நாச்சுக்கும் பொய்யாக அதில் அது நான் நடிக்கின்றேன் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நாம் புரிந்து கொண்டாலே நீங்கள் ஞானிதான் என்று சொல்லி என்பதிலே நிறைவு செய்கிறேன்.